எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க தக்ஷிணா பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட்ல இருந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கங்க. நிறைய பேருக்கு வந்து ஃபுட்ஸ், அதுக்கப்புறம் அன்னதானம் பண்ணுறாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாம் ஃபீஸ் கட்டி நோட் புக்ஸ் வாங்கி கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. இந்த டைமில் இவங்க வந்து இவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து சீரியஸ்லி சாதாரணமான விஷயம் இல்லை. அது கேட்கும் போது வந்து லைக் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுக்கா இடைஞ்சாவடியிலேருந்து பேசுகிறோம். இது போல் எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்து இருக்கிறோம். இந்த இடத்துல கரண்ட் இல்லை. கூலி வேலை பார்த்து தான் இது பண்ணுறோம். எங்கள் பசங்களையும் இதேமாரி இது பண்ண முடியாது, படிக்க வச்சு நாங்கள் கொஞ்சம் முன்னேறணும்னு சொல்லிட்டு பார்க்குறோம். பசங்களை வளர்க்கறதுக்கே ரெண்டு வேளை சாப்பாடு தரத்துக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம்.
நிறைய பாம்பு பூச்சிலாம் வரும். பிள்ளைங்களாம் வச்சுன்னு செம கஷ்டப்படுறோம் நாங்கள். ஏரி புறம்போக்கு, ஓடை புறம்போக்கு, நீர் ஓட்டத்தில் தான் இருக்கோம். மழை பெஞ்சதுன்னா எங்கள் வீடுங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணியில தான் இருக்கும். அப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவோம் நாங்கள்.
ஆனால் எங்கள் புள்ளைங்க நல்லா இருக்கிறதுக்கு எதுனா ஹெல்ப் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதுவே எங்களுக்கு நல்லா இருக்கும்.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ ஈவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து ஒரு சர்டன் ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு, ஏய், நீ உதவிடும் போது. இதயம் பெருசு, ஏய், நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு, ஏய், நீ உதவிடும் போது. இதயம் பெருசு, ஏய், நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகாவுக்கு உட்பட்டுள்ள இந்த இடைஞ்சியாவடி ஏரி புறம்போக்கில் ஒரு 13 குடும்பம் நம்ம இருக்கிறோம். நீங்கள் இருக்கிறீங்க. நான் வந்து பார்த்தேன், உங்களுடைய சூழ்நிலையை பார்த்துட்டு நான் வந்து சரி ஏதாச்சும் செய்யணுன்ற ஒரு முடிவில் தான் கற்பக விருட்சகம் அறக்கட்டளை என்ற நிறுவனத்தாருக்கு அங்கே இருக்கிற சத்யநாராயணன் சார் அவர்களுக்கு ஃபோன் அடித்தேன். கற்பக விருட்சகம் அறக்கட்டளை சென்னை 48. இவங்க வந்து 2018இல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட இப்போ 6 வருஷமாக வந்து எங்கள் மக்கள் பணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னாக்க வந்து பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கணும். அதற்குண்டான உதவிகளை தான் அவங்க ஒரு முதன்மை நோக்கமாக வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. காட்டில் மேட்டில் நடத்திட்டு இருக்கிறோமா, இந்த வாழ்க்கை மாறணும்னாக்கா உங்கள் பிள்ளைங்களை கண்டிப்பாக படிக்க வைக்கணும். அந்த படிப்புக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் அனைத்து சலுகைகளையும் நம்ம கற்பக விருட்சகம் அறக்கட்டளை செய்கிறதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அந்த அவங்களுடைய நோக்கமே வந்து பிள்ளைகளை படிக்க வைக்கணும். யாருமே படிப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது. படித்து அவங்க வளர்ந்து மற்றவங்களுக்கு இதேமாரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு உதவி செய்யணுன்றது தான் அவங்களுடைய நோக்கம். ஆகையினால தயவு செய்து எல்லாருமே வந்து நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு கவனம், அது கண்டிப்பாக எல்லாருமே முன் வரணும். 30 லட்சம் ரூபாய்க்கு வரைக்கும் அவங்க வந்து இந்தமாரி உதவி, நலத்திட்ட உதவிகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஃபோன் அடிச்சு உங்களுடைய குறைகளை சொன்ன இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க, உணவு கூட ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னதால GN cleaning service private limited சிங்கப்பூரில் இருக்கிற ஒரு நிறுவனத்தாரும், forward cleaning service private limited Australia மரியாதைக்குரிய தீனதயாளன் சிங்கப்பூர்லேருந்து அவரும், திருமதி பிருந்தா தேவி மதுரையில் இருக்கிறவங்களும், திருமதி திவ்ய பாரதி சென்னை, இவங்க 3 பேரும் சேர்ந்து இந்த உணவுப் பொருட்கள் வழங்கியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம இந்த 13 குடும்பத்தை சார்பும் நம்ம சார்பும் ஃபஸ்ட்டு ஒரு நன்றி தெரிவிச்சுக்குவோம். கற்பக விருட்சக அறக்கட்டளை இருக்கிற சத்யநாராயணன் சார் அவர்களுக்கு சொன்னேன். அவர் மூலியமாக தான் இதை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு ஒரு நன்றி நம்ம தெரிவிச்சுக்கணும்.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
எங்களுக்கு இப்போ 6 கிலோ அரிசி, எண்ணெய், கடுகு, மிளகாத்தூள், துவரம் பயிறு எல்லாம் பிஸ்கெட்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க. கற்பகம் விருட்சகம் கட்டளை அவங்க சார்பாக கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
பிள்ளைகளை வந்து ரொம்ப ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறாங்க. இந்த இங்கே இருக்கிற ஒரு 15 பிள்ளைகளை லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கிறேன். அவங்களுக்கு வந்து உடுக்க உடை வந்து சுத்தமாக கம்மியாக இருக்குது. அதனால் இது பார்க்கக்கூடிய அனைவரும், இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அனைவரும் அந்த பிள்ளைகளுக்கு அந்த ஆடைகள் கொடுப்பதற்கு முன் வரணும். அப்படி வர்றவங்க தொடர்பு கொண்டு கொஞ்சம் பகிர்ந்தீங்கன்னாக்கா ரொம்ப நன்றியாக இருக்கும்.
கரண்ட் வசதி இல்லை, பசங்களை படிக்க வைக்க முடியல. நைட்டில் பூச்சி பொட்டுலாம் வரும். அதெல்லாம் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழோம். பசங்களை அதுக்கு அந்த இருட்டில் வச்சுன்னு எங்களை இது வாழ முடியல. எங்களுக்கு எதனா சோலார் லைட்டு இது மாரி எதனா அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா எங்களுக்கு நல்லா இருக்கும்.
இதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாலே கடவுள் வந்து யார் மூலியமாக ஹெல்ப் பண்ணுவார் அப்படி சொல்லுவாங்கள்ல. ஸோ அதுதான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஞாபகம் வந்தது. So thank you so much Sathyanarayanan sir. நீங்கள் வந்து இவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. அண்ட் இன்னும் நிறையா நீங்கள் ஹைட்ஸுக்கு போகணும் அண்ட் இன்னும் நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது.
தாழாதே, நம்பிக்கை தளராதே.